வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு மின் கட்டணத்தை அபராத தொகை இல்லாமல் செலுத்த வழங்கப்பட்ட கால அவகாசம் பிப்ரவரி 1ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஆளுநரை சந்தித்தார். மேலும் இச்சந்திப்பின் போது நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக ஆளுநரிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை பெங்களூர் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார். நடிகர் விஜய் அவர்கள் நேற்று தூத்துக்குடி மற்றும் நெல்லையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய 4 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வங்கி வாடிக்கையாளர்கள் தங்களது லாக்கரை புதுப்பிக்க இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் SCTC பேருந்துகள் இனி கிளாம்பாக்கத்தில் இருந்தே புறப்படும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்று இரவு 7 மணி முதல் நாளை காலை 6 மணி வரை புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு மெரினா கடற்கரை உட்புற சாலை மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் பள்ளி மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்விற்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் 1450 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள விமான நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்துள்ளார். அயோத்தியில் ரயில் நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். புத்தாண்டை ஒட்டி சென்னை மெரினாவில் இன்று இரவு 8 மணிக்கு மேல் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்படுவதாக சென்னை காவல்துறை அறிவித்துள்ளது. தூத்துக்குடி, நெல்லை உட்பட 4 மாவட்டங்களில் இன்று நியாய விலைக் கடைகள் வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் பொதுமக்களுக்கு அனுமதி என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். தாமிரபரணியிலிருந்து 7000 கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி வருகின்ற ஜனவரி 6ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி கிராமத்தில் விமர்சையாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆங்கில புத்தாண்டையொட்டி சென்னையிலிருந்து 200 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நேற்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மேலும் இக்கூட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசின் நிவாரண உதவிகள் 100% பொதுமக்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். கடனுதவி பெற விண்ணப்பித்துள்ள பால் உற்பத்தியாளர்களின் தகுதியுடைய அனைவருக்கும் விரைவில் கடன் வழங்கப்படும் என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மெட்ரோ இரண்டாம் கட்ட பணியின் போது மெட்ரோ ரயில் நிலையங்களுக்கு அருகில் பேருந்து நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
திருச்சியில் புதுப்பிக்கப்பட்ட விமான நிலைய முனையத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தருவதை முன்னிட்டு ஜனவரி 2ஆம் தேதி வரை ட்ரோன் பறக்க திருச்சியில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களை புயல் பாதித்த மாவட்டங்களாக தமிழக அரசு நேற்று அறிவித்துள்ளது. நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்திய அனைவருக்கும் அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். ஈரோடு மேட்டூர் சாலையில் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழா கண்காட்சி தொடங்கியது. புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி மெரினாவில் டிசம்பர் 31ஆம் தேதி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குரூப் 4 பிரிவில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான இரண்டாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு ஜனவரி 3ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 47,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.